Welcome to Sethu Chithra kitchen. சட்டுன்னு ஒரு ஊறுகாய் பண்ணணுன்னா இந்த கொத்தமல்லி ஊறுகாவை சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இது வந்து ஒரு 2 நாள் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஊறுகாய் வேணும் அப்படின்றவங்க கடகடன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து நான் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த கொத்தமல்லி வந்து 5 ரூபாய்க்கு தான் நான் வாங்கின்னு வந்திருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி சீசன்ன்றதுனால கொத்தமல்லி வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்கிது. நான் இது வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்கினேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதாவது க்ளீன் பண்ணால் ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. இந்த கீரை மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ண தேவையில்லை. இது கட கட கடன்னு க்ளீன் பண்ணிடலாம். இதில் இருக்கிற தண்டை வந்து தனியாக எடுத்துடுங்க. ஈஸியாக அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து அந்த பில்லுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது மிஞ்சி போனால் ஒரு 7-8 நிமிஷம்தான் ஆகும். அந்த தண்டு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை அப்படியே வைங்க. இந்த ரசம்லாம் பண்ணுறதுக்கு இந்த தண்டை வந்து நல்லா தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். அதை ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ கொத்தமல்லியை அந்த தழைகளை நல்லா க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் பொறுத்து எடுங்களேன். அந்த மண் எல்லாமே அந்த கீழே வந்துடும். அது மேலோட்ட இருக்கிற இலைய அப்படியே எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பாருங்க, ஈஸியாக சட்டுன்னு நான் க்ளீன் பண்ணிட்டேன். அது கீழே எவ்வளவு, அந்த தண்ணி கீழே எவ்வளோ மண் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த தண்ணி அப்படியே எடுத்து போய் செடிகளுக்கு ஊற்றுங்க. இப்போ இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். காஞ்ச மிளகா ஒரு 10, இஞ்சி, புளி, பெருங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தான் அது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது. அந்த ஸ்பூனால் 2 உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இந்த இஞ்சியை வந்து நல்லா நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். அந்த கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் இது வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்துடணும். வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பை போடுங்க. உளுந்தம்பருப்பு வந்து லைட்டாக அந்த செவக்கிற டைமில் வரும்பொழுது கடலைப்பருப்பு போடுங்க. ஏன்னா இதுங்க 2 பருப்புக்கும் வந்து அந்த வறுப்படுற டைமிங் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால தான். இப்போ பாருங்கள், உளுந்தம்பருப்பு போட்டு ஒரு 2 வறுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கடலைப்பருப்பை சேர்க்குறேன். இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து நல்லா செவந்து வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்துடுங்க. இதுக்கு மேலே போச்சுன்னா கரிஞ்சிடும். இந்த பருப்புலாம் கரிஞ்சிடுதுன்னா அப்புறமா அந்த ஊறுகாய் டேஸ்ட் நல்லாவே இருக்காது. அந்த வறுப்படுற அந்த டைமிங்கும் அந்த கலரும் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் நான் இப்படி எடுத்து வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இஞ்சி புளி அது ரெண்டுத்தையும் இதில் போட்டுடுறேன்.
போட்டு அந்த இஞ்சி வந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. சில பேர் வந்து தேங்காய் அப்புறமா பூண்டுலாம் போடுவாங்க. அதெல்லாம் போட்டிங்கன்னா அது வந்து சட்னி. தேங்காய்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது. அது வந்து இன்றைக்கி காலையில் பண்ணிங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளே அந்த ஸ்மெல் வந்துடும். அதனால் தேங்காய் வந்து இந்த ஊறுகாய்க்கு செட் ஆகாது. அதாவது விருந்தாளிங்கெல்லாம் வந்தாங்கன்னா சட்டுன்னு செய்யணுன்னா இந்த ஊறுகாய் செஞ்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி போடும் பொழுது முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த கொத்தமல்லியை போடணும். இதை ரொம்ப நேரம் இதை வதக்குனிங்கன்னா அந்த கசப்பு எடுத்துரும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியை போடுங்க. இந்த கடாய் சூட்லேயே அது வந்து அந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா வதங்கி கொடுத்துரும். நல்லா சுருங்கிடும். அந்த ஹீட்டு பட்ட உடனே நல்லா சுருங்கிடும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு சுருங்கிடுது. நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் நான் கொத்தமல்லியை சேர்த்தேன். இதை ஒரு தட்டில் எடுத்து நல்லா ஆற விடணும். இது வந்து இந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறது தான். நான் புளி கொஞ்சம் நிறைய சேர்ப்பாங்க ஒரு சிலர். அப்படி சேர்த்திங்கன்னா சில பேருக்கு புளிப்பு வந்து ஒத்துக்காது. அதனால் புளி லிமிட்டாக தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா இதை ஆறின உடனே ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் இந்த காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, இந்த இஞ்சியெல்லாம் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துட்றேன். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கொத்தமல்லியையும் சேர்க்கணும். சட்டுன்னு ஒரு ஊறுகாய் செய்யணுன்னா இதை செஞ்சிடலாம். இது வந்து இந்த ஒரு நாள்லேயே காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நாள்லாம், அதாவது இதை வந்து 2-3 நாள் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அரைச்சி வைப்போம். ஆனால் இதை செஞ்ச உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாள் இல்லை, அந்த அன்னைக்கே இது காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ செம்மையாக இருக்கும். அதே டைமில் இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இதை நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டேன் இந்த பருப்பை. அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி தழைகளை இதில் போடுறேன். இதில் போட்டு தண்ணி வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் விடணும். அதே உப்பு வந்து இது டேஸ்ட்டுக்கு உப்பு நான் போட்டுக்கிறேன். இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ரொம்ப இல்லை. நான் கொத்தமல்லி வதக்கும் பொழுதே அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது அந்த கடாயில், அந்த கொத்தமல்லி ஜூஸ் கொஞ்சம் இருந்தது, அதை தான் இதில் நான் சேர்க்குறேன். மிஞ்சி போனால் ஒரு 1/4 டம்ளர் தான் அந்த தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொத்தமல்லி தண்டுலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நார் நாராக வரும். அதனால தான் அந்த கொத்தமல்லி தண்டுலாம் நீக்கிட்டு இலையை போட்டு அரைக்கிறது. நல்லா அரைச்சிட்டேன்.
பாருங்க, சூப்பராக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடு ஆகட்டும். கடுகு போடுறேன். இந்த கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சிடுது. இப்போது பெருங்காயத்தை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்கிற அந்த கொத்தமல்லி ஊறுகாவை இதில் சேர்த்துறோம். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. தண்ணி நீங்கள் வந்து நிறைய விட்டிங்கன்னா அப்புறம் இது வந்து நல்லா வதக்கணும். அது நல்லா வதக்க வதக்க என்ன ஆகும்னா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால தான் தண்ணியை வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் லிமிட்டாக அப்படி விட்டுக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்க அந்த பேஸ்ட்லாம் வரத்துக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சு வதக்குங்க. சட்டுன்னு ஒரே நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா வதங்கி வந்துடும். இந்த பாருங்க, ஒரே நிமிஷத்தில் வந்துடும். அந்த எண்ணெய்லாம் அப்படியே மேலே அந்த அந்த கீழே அப்படியே கசிஞ்சு வந்துடும். இந்த கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அந்த எண்ணெய்லாம் கசிஞ்சு வந்துடுதுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எண்ணெய்லாம் கசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இது வந்து ஒரு 2 நாள் வச்சுருக்கலாம் இந்த ஊறுகாவை. சூப்பரான kothamalli oorugai ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.